இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். தமிழக வரலாற்றுல தவிர்க்க முடியாத ஒரு இடம் இது, Pazhaverkadu. Pazhaverkadu அப்படிங்கிற இந்த அற்புதமான இடத்துடைய வரலாறுங்கிறது பல நூற்றாண்டுகள் கொண்ட ஒரு வரலாறு. சேர சோழ பாண்டியர்கள் பல்லவர் காலத்திலிருந்து தொட்டு டச்சுக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் காலம் வரைக்குமே இந்த இடத்துக்கான வரலாறுங்கிறது அவ்வளவு நீளமான ஒரு வரலாறு. ஆனா நம்ம ரொம்ப சாதாரணமா இங்க வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா மாத்திட்டு நம்ம ஏதாவது தீவுல போய் சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஆனா ஆக்சுவலா இந்த இடம் மிக அற்புதமான ஒரு வரலாற்று பொக்கிஷம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வரலாற்று தேடலை தான் இன்னைக்கு இந்த பயணத்துல நம்ம தேட போறோம். வாங்க. பழவேற்காடை பொறுத்த வரைக்கும் முக்கியமானது இந்த ஏரி தான். பார்க்கறதுக்கு கடல் அலை மாதிரி இருக்கு இல்லையா? ஆனா ஆக்சுவலா இது ஒரு ஏரி. இந்த ஏரிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஏரி. இதனுடைய தென் எல்லை அப்படிங்கிறது தமிழகத்துடைய எல்லையா இருக்கு. வட எல்லை அப்படிங்கிறது ஆந்திராவுடைய எல்லையா இருக்கு. இந்த ஏரியில அதிகமா தொழில் செய்யக்கூடியது யாரா இருக்காங்க அப்படின்னா 70% மக்கள் வந்து தமிழ் நிலத்தை சார்ந்த தமிழர்களா இருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆந்திர நிலப்பகுதியை சார்ந்தவங்களா இருக்காங்க. இந்த ஏரி அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்துல நன்னீர் ஏரியா இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இது உப்பு நீர் ஏரியா மாறி இருக்கு. அது மாறுறதுக்கு காரணம் ஒரு கடல் கோளா இருக்கலாம். கடல் நீருங்கிறது உள்ள நுழையக்கூடிய அளவுக்கான ஒரு இயற்கை மாற்றம்ங்கிறது அந்த கடற்கோளால நடந்திருக்கலாம். அதனால இது வந்து நன்னீர் ஏரியில இருந்து உப்பு நீர் ஏரியா மாறி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏரி இருக்கு பாத்தீங்களா? இந்த ஏரி இருக்கக்கூடிய பகுதியில கிட்டத்தட்ட ஒரு 5ல இருந்து 6 குட்டி குட்டி தீவுகள் இருக்கு. இந்த குட்டி குட்டி தீவுகள் இருக்கு இல்லையா? இந்த குட்டி குட்டி தீவுகளை உள்ளடக்கிய ஒரு பெரும்பகுதி தான் இந்த Pazhaverkadu அப்படிங்கிற ஒரு பெரும்பகுதி. இதை தாண்டி கடலுக்குள்ள போனாலும் குட்டி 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 குட்டியான ஒரு சின்ன சின்ன நிலப்பரப்பு இருக்கு. அதெல்லாம் கணக்கு பண்ணா ஒரு 20ல இருந்து 30 நிலப்பரப்புகள், அதாவது குட்டி குட்டி தீவுகள் மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்த நிலப்பரப்புல பாத்தீங்கன்னா 36 குப்பங்கள் இருக்கு. ஒரு குப்பத்துல ரஃபா ஒரு 600ல இருந்து 1000 குடும்பங்கள் வாழ்றாங்க. அதை வச்சு கணக்கு பண்ணா ஓரளவுக்கு நல்ல பாப்புலேட்டடான ஒரு தமிழ் நிலப்பரப்பு தான். இப்படி இருக்கக்கூடிய இந்த தீவுகள்ல தான் இப்போ வந்து ஒரு சின்ன டூரிசம் மாதிரி டெவலப் ஆயிருக்கு. அந்தந்த தீவுகளுக்கு போய் சாப்பிட்றது, சாப்பாடு கட்டிட்டு போய் அங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்து மறுபடியும் போட்லயே வந்து சேர்ந்துட்டு வர்றது. ஸோ ஒரு போட் ரைடும் கிடைக்கும், நல்லா போய் சாப்பிட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இருக்கு. அதே மாதிரி இந்த 5 தீவுகள்ல ஒரு தீவு உள்ளடக்கின பகுதிங்கிறது ஸ்ரீஹரிகோட்டாவுடைய ராக்கெட் ஏவுதளமா இருக்கு. இஸ்ரோவுடைய ராக்கெட் ஏவுதளம்ங்கிறது இந்த பகுதியில தான் இருக்கு. ஆனா வரலாற்றை நல்லா படிச்சு பார்த்தோம் அப்படின்னா ISROவுக்கு இந்த தீவை வாரி வழங்கினதே தமிழர்களாகிய நாம தான். அதுக்கு பின்னாடியே ஒரு சுவாரஸ்யமான வரலாறு அப்படிங்கிறது இருக்கு.
என்னடா பண்றானுங்க அவனுங்க?
இந்த பழவேற்காடு தீவுல இதுதான் மெயினான தீவான். அதாவது டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் வந்தாங்கன்னா இங்கே தான் வந்து சாப்பிட்றது, ரெஸ்ட் எடுக்கிறது எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, அப்படியே வாங்க பார்த்தீங்களா, இதான் சிக்கல். வர்றது இப்படி ஏதாவது ஒரு அடிச்சாட்டியம் பண்ணுறது, போட்டு போயிடுறது.
அதானே உலக வழக்கம்.
நம்ம ஆளுங்க இருக்கிற மரங்க பாருங்க, இருக்கிற எல்லாத்தையும் தான் பாத்தீங்களா, இறங்குன உடனே வரவேற்கிறது பாருங்க, ஃபுல்லா இதுதான் வரவேற்குது. இப்படியாக பொல்யூஷன் பண்ணி வைக்கிறது. சரி, வந்தீங்க என்ஜாய் பண்ணீங்கன்னா தூக்கிட்டு டீசெண்டாக போய் போட்டுருங்க. சரி, இப்போ பழவேற்காடு மேட்ருக்கு போவோம். பழவேற்காடு அப்படிங்கிற இந்த நிலப்பரப்புடைய வரலாறு அப்படிங்கிறது சங்க காலத்துல இருந்தே தொடங்குது அப்படின்னு நான் சொல்றேன் இல்லையா. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பல தமிழ் மன்னர்களுடைய ஆட்சி காலகட்டத்துல இந்த நிலப்பரப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு துறைமுகமா இருந்திருக்கு. சரியா சொல்லணும் அப்படின்னா, ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலகட்டத்துல மதராஸ் சமஸ்தானம் அப்படிங்கிறது டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே வடக்கு பகுதியோட, அதாவது தமிழகத்துடைய வடக்கு பகுதியுடைய மிக முக்கியமான ஒரு துறைமுகமா இந்த பழவேற்காடு தான் இருந்திருக்கு. இந்த பழவேற்காடு துறைமுகத்துல இருந்து தான் கிராம்பு, லவங்கம் மாதிரியான வாசனை பொருட்கள்லாம் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அப்படி ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களை தேடி தான் மேற்கத்திய நாட்டை சார்ந்தவர்கள் இங்க வந்து படையெடுத்துட்டு வந்த செய்திகள்லாம் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம முத்து, மாணிக்கம் மாதிரியான ரொம்ப விலை மதிக்கத்தக்க பொருட்கள்லாம் கூட இங்கிருந்து கப்பல்ல சாரி சாரியா கொண்டு போயிருக்காங்க. இதுக்கான குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஒரு கோயில்ல இருந்தே கிடைக்குது. இங்க ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட முக்கியமான ஒரு சிவஸ்தலம் அப்படிங்கிறது இருக்கு. என்னங்க ஏதோ புனித யாத்திரைக்கு வந்த மாதிரி நடு தண்ணியில் நிற்கிறேன்னு பாக்குறீங்களா? ஆக்சுவலாக வெயில் கொஞ்சம் கடுமையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால தண்ணியை பார்த்தோன்னே உள்ளே இறங்கிட்டேன். ஆனால் வெயிலே தெரிலங்க, அந்த அளவுக்கு ஒரு குளுமையான ஒரு இடமா இருக்கு. உச்சி வெயிலுக்கு வந்தால் கூட செம ஃபன்னாக இருக்கு. எங்கே விட்டேன்? சோழர்கள். ராஜேந்திர சோழனுடைய காலகட்டம் அப்படிங்கிறது சோழ பேரரசுங்கிறது தன்னுடைய உன்னதத்தில் இருந்த காலகட்டம். ராஜராஜ சோழன் மிக பிரம்மாண்டமான ஒரு அரசை உருவாக்குறாரு. அவருக்கு அப்புறமா அவருடைய மகன் ஆட்சிக்கு வராரு. அந்த சமயத்துல கட்டப்பட்ட கோயில் தான் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயில். அந்த கோயிலுடைய பேர் பாலைஈஸ்வரர் கோவில் அப்படிங்கிறது பேர். ஏன் அந்த கோயிலுக்கு பாலைஈஸ்வரர் கோயில் அப்படிங்கிற பேர் வந்திருக்குன்னா, அந்த கோயிலுடைய தல விருட்சமா பாலை மரம்ங்கிறது இருந்திருக்கு. அதனால அந்த கோயிலுக்கு அந்த பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல இந்த நிலப்பரப்புல நிறைய பாலை மரங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இதுக்கு பாலைக்காடு அப்படிங்கிற ஒரு பேருங்கிறதே இருந்திருக்கு. அதுதான் பாலையூராவும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பாலைக்காடுன்னு இருந்த இந்த பேர் தான் அதுக்கப்புறமா பழவேற்காடுன்னு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லைன்னா இந்த பாலைக்காடு அப்படிங்கிற பேர் தான் அதுக்கப்புறமா Pulicat அப்படின்னு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர் உருவானதுலேயே நிறைய குழப்பங்களும் நிறைய கேள்விகளுமே இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்கள்ல ஒரு சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இங்க அதிகப்படியா வந்து பவளங்கள் கிடைச்சது, வெட்டி வெட்டி எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு பவளங்கள் கிடைச்சது, இதுக்கு பவளம் விளைந்த காடு அப்படிங்கிற ஒரு பேர் இருந்தது, அதுதான் அதுக்கப்புறமா பழவேற்காடுன்னு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழவேற்காடு அப்படிங்கிறது ஊருக்கு வேற என்ன பேர்கள்லாம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா, நக்கீரர் பௌத்திரி கோட்டம் அப்படிங்கிற ஒரு இடத்தை குறிப்பிடுறாரு. அது இந்த பழவேற்காடை தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பல பண்டைய குறிப்புகளை பதிவு செஞ்ச தாலமி அவருடைய குறிப்புல பொதகே அப்படிங்கிற ஒரு இடத்தை பதிவு செய்யறாரு. அந்த பொதகே அப்படிங்கிறது இந்த இடமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. அதே சமயத்துல இந்த இடத்துல நிறைய வேள மரங்கள் இருந்துச்சு, அதனால இதுக்கு வேளன் காடு அப்படிங்கிற ஒரு பேருங்கிறது இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் அது பழவேன்காடு பழவேற்காடுன்னு மாறிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே சமயத்துல பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு காலகட்டத்துல பாலாறு வந்து கலந்த இடம் இந்த நிலப்பரப்பு தான். இந்த இடத்துல பாலாறு வந்து கலந்ததால தான் இதுக்கு பாலக்காடுங்கிற பேர் வந்தது, அதுதான் பவளக்காடுங்கிற மாதிரி மாறி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த பழவேற்காடு அப்படிங்கிற இந்த ஊர் பேருங்கிறது எப்படி வழங்கப்பட்டுச்சு, எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதுக்கு நிறைய கேள்விகள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும், இந்த பழவேற்காடு அப்படிங்கிற அந்த பேருங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்தில் மாறி இருக்கு. அதுலேயும் குறிப்பாக 15ஆம் நூற்றாண்டுக்கு மேலான காலகட்டத்தில் இந்த இடத்துக்கு நிறைய பேர்கள் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு, ஒவ்வொருடைய அரசருடைய ஆட்சி காலகட்டத்தை சார்ந்து. ஆனால் சோழர்கள் தன்னுடைய உச்சத்துல இருந்த சமயத்துல மட்டும் இந்த ஊர் செழிப்பா இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்திலேயே இருந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கிமு 3ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துக்கு முன்னாடியே இந்த நிலப்பரப்புல சேரர்கள், குறிப்பா பாண்டியர்கள் மிகப்பெரிய ஆட்சியை வந்து இங்க நிறுவியிருக்காங்க. இங்க ஒரு பெரிய துறைமுகம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இப்படி இருந்த அந்த துறைமுகத்துல இருந்து பல பொருட்கள் கொண்டு போகப்பட்ட குறிப்புகள் அப்படிங்கிறது பல வெளிநாட்டு தரவுகள்ல இருந்து நமக்கு கிடைக்குது. பெரிஃபிலஸ் ஆஃப் எரித்திரியன்சி அப்படிங்கிற ஒரு வணிக ஒப்பந்தத்தை பத்தின குறிப்பை தரக்கூடிய தரவுலையுமே பொதுகே அப்படிங்கிற இந்த இடத்த பத்தின குறிப்பு இருக்கு. தாலமியும் இந்த இடத்த பத்தின குறிப்புகளை வந்து பதிவு செய்யறாரு. இங்க இருந்து பல மசாலா பொருட்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம அந்த குறிப்புகள்ல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறமான காலகட்டத்துல பல்லவர்களுடைய வசம்க்கு இந்த இடம் அப்படிங்கிறது போகுது. இன்னும் சொல்லப்போனா பல்லவர்களுடைய காலகட்டத்திலையும் இது முக்கியமான ஒரு நகரமா இருந்திருக்கு. பல்லவர்கள் தங்களுக்கு ரொம்ப முக்கியமான நகரமா இருக்கக்கூடிய நகரங்களுக்கு தான் அவங்களுடைய அரசருடைய பேர் வர்ற மாதிரியான பேரை வந்து வைப்பாங்க. மாமல்லபுரம் அப்படிங்கிறது ஒரு சரியான எக்ஸாம்பிள். பல்லவபுரம் அப்படிங்கிறது தான் பல்லாவரம் அப்படிங்கிறது மாறுச்சு. இந்த மாமல்லபுரம் அப்படிங்கிறது அரசனுடைய பேரை வச்சு உருவாக்கப்பட்ட ஊர் பெயர். அதே மாதிரி தான் இங்கேயும் மாமல்லப்பட்டினமா இந்த இடம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. பல்லவர்களுடைய காலகட்டத்துக்கு அப்புறமா இந்த இடம் சோழர்களுடைய ஆளுகைக்குட்பட்ட ஒரு இடமா இருந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜேந்திர சோழன் இங்க வந்து ஒரு கோயிலை வந்து கட்டி எழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த நிலப்பரப்பு அப்படிங்கிறது விஜயநகர பேரரசுக்கு உட்பட்ட ஒரு இடமா மாறுது.
14ஆம் நூற்றாண்டுல அப்படி விஜயநகர பேரரசுக்கு உட்பட்ட இடமா இந்த இடம் மாறினப்போ இந்த இடத்துக்கு பிரளய காவேரி அப்படிங்கிற பேருங்கிறத வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1422 காலகட்டத்தில் இந்த இடத்துக்கு அனந்தராயன் பட்டினம் அப்படிங்கிற பேரை வந்து வைக்கிறாங்க. இந்த அனந்தராயன் அப்படிங்கிறவர் யாருன்னா, விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் இந்த இடத்துல இருந்து வரிகளை வசூலிச்சு தரக்கூடிய ஒரு சிற்றரசராக நியமிக்கப்படுறார். லிட்ரலாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு கவர்னர் மாதிரி நியமிக்கப்படுறார். அவருடைய பேர்ல இந்த இடம்ங்கிறது மாற்றப்படுது. அதுக்கப்புறமா கிருஷ்ணதேவராயர் வந்து இந்த இடத்துக்கு மறுபடியும் பழவேற்காடு அப்படிங்கிற பேரை வந்து மாத்துறாரு. விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் இந்த இடத்துல இருந்து நிறைய வணிக பொருட்கள் கொண்டு போகப்பட்டிருக்கு. குறிப்பா துணிகள் இங்கிருந்து கொண்டு போகப்பட்டிருக்கு. இங்கிருந்து கொண்டு போகப்பட்ட வேட்டிகளுக்கெல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு கிராக்கி அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதனால இதுக்கு பாலைக்காடு வேட்டி அப்படிங்கிற ஒரு பேருங்கிறதே இருந்திருக்கு. அதாவது பவளம் மாதிரியான விலை உயர்ந்த கற்கள் மட்டும் இல்லை, மசாலா பொருட்கள் மட்டும் இல்லை, மீன்பிடி தொழில் மட்டும் இல்லை, இங்க பெரிய அளவுக்கு கைத்தறி நெசவாளர்களுடைய வாழ்வாதாரமும் இருந்திருக்கு. ஒரு காலகட்டத்தில் 1000க்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் இந்த நிலப்பரப்புல இருந்து வேலை பார்த்துருக்காங்க, தொழில் நடத்திருக்காங்க. அதுக்கப்புறமா அது எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க ஆரம்பிக்கலாம். அப்படிங்கிறது கொண்டு போகப்பட்ட அந்த வணிக பொருட்களுக்கு பெரிய அளவுக்கான காசுங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு காசுனா, யானை தந்தம் கொடுத்து இங்க இருந்து வணிக பொருட்களை எடுத்துட்டு போகிறதுக்கான சூழல் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு விலை மதிப்புள்ள பொருளாலாம் இங்க இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இருந்த பர்மா, மலேசியா மாதிரியான தெற்காசிய நிலப்பரப்புல இருந்து தான் இங்க அதிகமா வணிகம் செய்யறதுக்காக வந்து பெரும் பெரும் கப்பல்கள்ல வந்து வந்திருக்காங்க. 1532 காலகட்டத்தை சார்ந்த அரசு சாசனம்ங்கிறது நமக்கு ஒன்று கிடைக்குது. அதுல இங்க இருந்து அரிசி, எண்ணெய், வெண்ணெய், அதே மாதிரி வெல்லம், மஞ்சள், அப்புறம் வந்து சர்க்கரை, அப்புறம் கிராம்பு, ஏலக்காய், அதே மாதிரி சுக்கு, துணிமணிகள், இப்படிப்பட்ட பொருட்களுக்கெல்லாம் இங்கிருந்து வரிகள் வசூலிக்கப்பட்டிருக்கு. இந்த வரிகளை வந்து வசூலிச்சு விஜயநகர பேரரசுக்கு இங்கிருந்த கவர்னர் அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறது அதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ எந்த அளவுக்கு வணிகம் செழித்த ஒரு இடமா இந்த இடம் இருந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. விஜயநகர பேரரசு காலகட்டம்ங்கிறது ஒரு கட்டத்துக்கு அப்புறமா முடிவுக்கு வருது. அந்த சமயத்துல இது கோல்கொண்டா சுல்தானேட்டுக்கு உட்பட்ட ஒரு பகுதியா மாறுது. அதுக்கப்புறமா கிபி 1570 புதிய அரசராக வந்த திருமலா தேவராயாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த இடம் வருது. அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய அரசை ரெண்டா பிரிச்சு ஒரு பகுதியை ஸ்ரீரங்க தேவராயா அப்படிங்கிறவர்கிட்ட ஒப்படைச்சு நீ ஆட்சி செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஆட்சியை பிரிச்சப்போ அதுல இந்த பழவேற்காடுங்கிறது ஸ்ரீரங்க தேவராயாவுக்கு உட்பட்ட பகுதியா மாறுது. அவர் மறுபடியும் இதுக்கு பிரளய காவேரி அப்படிங்கிற பேரை வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா தான் பயங்கரமான ஃபேமிலி பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது உருவாகுது. யாரு வாரிசா வர்றது, யாருடைய ஆட்சிக்கு கீழே வந்து இந்த நாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவருக்கு அப்புறமா வந்த வாரிசுகள் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. கடைசியாக ஒரு ராணியுடைய கைக்கு ஆட்சிங்கிறது போகுது. அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த பழவேற்காடுங்கிறது வந்து சேருது.
விஜயநகர பேரரசுடைய காலகட்டத்துக்கு அப்புறமா இந்த Pulicat அப்படிங்கிற இந்த Pazhaverkadu பகுதிங்கிறது யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போகுது அப்படின்னா போர்ச்சுகீசியர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போகுது. 1502வது காலகட்டத்துல போர்ச்சுகீசியர்கள் இங்க வணிக ரீதியா வர்றாங்க. அதுக்கப்புறமா இங்க வந்து அவங்க ஒரு சின்ன வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. அதுக்கப்புறமா டாமினேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய டாமினேஷன் அப்படிங்கிறது இந்த பகுதியில கிட்டத்தட்ட 1560 வரைக்குமே இருந்திருக்கு. இந்த இடத்துல எந்த மாதிரியான வணிகம் நடக்கணும், எந்த மாதிரியான வணிக கப்பல் வரணும் போகணுங்கிறதெல்லாம் கூட போர்ச்சுகீசியர்கள் தான் தீர்மானிச்சிருக்காங்க. முதல்ல இங்க ஒரு 5-6 போர்ச்சுகீசிய குடும்பங்கள் தான் வாழ்ந்திருக்கு. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 700ல இருந்து 1000 குடும்பங்கள் வாழக்கூடிய அளவுக்கு இந்த இடம் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே போயிருக்கு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, போர்ச்சுகீசியர்களுடைய தலைமை இடம் அப்படிங்கிறது இந்தியாவுல கோவாவா தான் இருந்துச்சு. கோவா அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒண்ணு. கோவா ஏன் அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒண்ணா இருந்துச்சுங்கிறத கோவாக்கு போய் ஒரு நாள் டீட்டெயிலாக நான் சொல்றேன். இப்போ கோவால தான் அவங்களுடைய தலைமையிடம் இருந்துச்சு இல்லையா, அங்கிருந்து தான் பழவேற்காடுல இருந்த அவங்களுடைய இந்த கட்டமைப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணிருந்தாங்க. இந்த கோவாவில இருந்து இங்க அனுப்பி வச்ச அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னா, யோ போயா உன் பேச்செல்லாம் எங்களால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே இங்க தனி ராஜாங்கம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கோவால இருந்த போர்ச்சுகீசிய தலைமை அதிகாரிகள்லாம் டென்ஷன் ஆகி இங்க சண்டைக்கு வந்தாங்கன்னா இவங்க அவங்கள திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பைரட்டாவே மாறிட்டாங்க. கடற்கொள்ளையர்களா மாறி நாங்க சொல்றதுதான்டா இங்க ராஜ்யம் அப்படின்னு சொல்லி ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் போர்ச்சுகீசிய தலைமையிடம் வந்து இவங்களை கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. இப்படி போர்ச்சுகீசியர்களுடைய ஆதிக்கம்ங்கிறது குறைய தொடங்குறது எப்போ அப்படின்னா டச்சுக்காரங்க உள்ள வந்தப்பதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய நெதர்லாண்ட்ஸ் அப்படிங்கிற நாட்டை சார்ந்தவங்க தான் இந்தியாவில் டச்சு அப்படிங்கிற பேர்ல வந்து வணிகம் செஞ்சாங்க. வணிகம் மட்டுமா செஞ்சாங்க, பிரிட்டிஷ்காரங்க மாதிரி அவங்களும் ஆட்சியை பிடிக்கணும்னு ஏகப்பட்ட உள்வேலைலாம் பார்த்தாங்க. அந்த டச்சுக்காரர்களுடைய மிக முக்கியமான இடமாக இருந்தது இந்த Pazhaverkadu. 1606ல பழவேற்காடுடைய வடக்கு பகுதியில இருந்த கரிமணல் கிராமத்துக்கு பக்கத்துல டச்சுக்காரர்களுடைய ஒரு கப்பலுங்கிறது வந்து நிக்குது. எங்களுக்கு தண்ணி வேணும், தண்ணீர் தாங்க அப்படின்னு சொல்லி அங்க கரையோரமா இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட உதவி கேட்கிறாங்க. அந்த கரையோரத்துல அப்ப இஸ்லாமியர்கள் இருந்திருக்காங்க. அவங்க அந்த கப்பலுக்கு வந்து தண்ணி எல்லாம் கொடுத்து உதவி இருக்காங்க. இந்த இடம் நல்லா இருக்கே, இந்த இடத்துல வணிகத்தை நம்ம ஆரம்பிக்கலாமே அப்படின்னு யோசிச்ச டச்சுக்காரங்க அதுக்கான பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த சமயத்துல இரண்டாம் வெங்கட அரசர்கிட்ட தான் பிரளய காவேரி அப்படிங்கிறது கண்ட்ரோல்ல இருந்துச்சு. அந்த பிரளய காவேரி தான் இந்த Pazhaverkadu உள்ள வருது. நம்ம அதை ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த பிரளய காவேரிக்கு அரசரா இரண்டாம் வெங்கடர் இருந்தாரு. ஆனா இதோட மொத்த கண்ட்ரோலுங்கிறது யாருக்கிட்ட இருந்ததுன்னா அவரோட மனைவி இறைவி அரசி கிட்ட தான் இருந்துச்சு. இறைவி அரசி கிட்ட போய் டச்சுக்காரங்க வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்து பெர்மிஷன் கேட்குறாங்க. அவங்களும் அதுக்கு என்னப்பா தாராளமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுமதிங்கிறத கொடுக்குறாங்க. அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறமா டச்சுக்காரங்க இங்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய ஆதிக்கத்தை உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. இது போர்ச்சுகீசியர்களுக்கு பிடிக்கல. அவங்க இதை எப்படியா தடுக்கணும்னு பயங்கரமா முயற்சி பண்றாங்க. ரெண்டு பேருக்கு நடுவுல பயங்கரமா சண்டைலாம் வெடிக்குது. கடைசியா என்ன நடக்குதுன்னா, இரண்டாம் வெங்கட அரசர் என்ன பண்றாரு, எப்பா இனிமே டச்சுக்காரங்க தான் இங்க இருப்பாங்க, நீங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போர்ச்சுகீசியர்களை இந்த இடத்த விட்டு போயிடுங்கன்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. அந்த அளவுக்கு டச்சுக்காரங்க இரவி அரசிக்கிட்ட ரொம்ப அனுமானம் பட்டுட்டாங்க. அப்படிங்கிறதுனால போர்ச்சுகீசியர்களுக்கு இங்க இடம் இல்லாம போயிருச்சு. அதுவும் போர்ச்சுகீசியர்களை சாதாரணமா காலி பண்ணல, இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுங்க, நீங்க கட்டிட்டு இருந்த சர்ச்செல்லாம் கூட விட்டுட்டு போயிடுங்க, உங்க சார்ந்து இருக்கக்கூடிய ஜெசூட்ஸ் ஃபாதர்ஸ்லாம் கூட இங்க யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டாரு. டச்சுக்காரங்க தான் எங்க சர்ச்சு கட்டலாம், அவங்களுடைய ஃபாதர்ஸ் தான் இங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவே போட்டாரு அரசர். அப்படி காலடி எடுத்து வச்ச இந்த டச்சுக்காரங்க இந்த இடத்துல 200 வருஷம் ஆட்சி பண்ணாங்க. இந்த இடம் அவங்களுக்கு எவ்வளவு முக்கியமான ஒண்ணா இருந்துச்சுன்னா, இங்க பல கட்டுமானங்களை உருவாக்குனாங்க. இங்க அவங்களுடைய அழகான சர்ச் அப்படிங்கிறது 2 கட்டப்பட்டுச்சு. அதுல ஒண்ணு முன்னாடி அழிஞ்சு போச்சு, இன்னொன்னு இப்போ ரீசெண்டா வந்து இடிச்சு தள்ளிட்டு புதுசா அதே இடத்துல இன்னொரு சர்ச் அப்படிங்கிறத கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க அவங்களுடைய கோட்டையை கட்டி எழுப்புனாங்க. அந்த கோட்டைக்கு கெல்ட்ரியா அப்படிங்கிற பேரையும் வச்சாங்க. இப்படி கோட்டை சர்ச்சை மட்டும் அவங்க கட்டல, மிக முக்கியமான அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்கான பில்டிங்ஸையும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் இங்க உருவாக்குனாங்க. 1615ல இருந்து 20 வாக்குல இங்க ஒரு கன் பவுடர் ஃபேக்டரியை கட்டினாங்க. அந்த கன் பவுடர் ஃபேக்டரிங்கிறது மிக முக்கியமான ஒரு ஃபேக்டரியா டச்சுக்காரர்களுக்கு இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவங்களுக்கு பல போர்கள்லையும் பல கப்பல்களுக்கும் கன் பவுடரை சப்ளை பண்ண ஒரு ஃபேக்டரி எதுனா இங்க அவங்க கட்டி எழுப்புன அந்த ஃபேக்டரி தான். இன்னைக்கு அந்த ஃபேக்டரி அப்படிங்கிறது இல்லை, தரைமட்டம் ஆயிருச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல அவங்க ஒரு மின்ட் ஃபேக்டரி ஆரம்பிச்சாங்க. அதாவது காயின், காசை அச்சடிக்கக்கூடிய தொழிற்சாலையும் இங்க உருவாக்குனாங்க. அதுல காப்பர் காயின்ஸை வந்து கிரியேட் பண்ணாங்க. அதுக்கு காசு அப்படிங்கிற பேரையும் வச்சாங்க. இந்த காப்பர் காயின்ல டச்சு வார்த்தைகளோட சமஸ்கிருத வார்த்தைகளையும் சேர்த்து அவங்க காயினை வந்து பிரிண்ட் பண்ணாங்க. அந்த காசுங்கிறது இந்த பகுதியில செல்வாக்குள்ள ஒரு காசா இருந்திருக்கு. இலங்கையிலையும் இந்த காசு பெரிய அளவுக்கு வந்து செலவிடப்பட்டிருக்கு, பயன்பாட்டுல இருந்திருக்கு. ஆனா இது அவங்களுக்கு மிக முக்கியமான இடமா இருந்துச்சு இல்லையா? இந்த இடத்த வச்சு அவங்க வெறும் வணிகம் மட்டும் செய்யல, அதை தாண்டி பல கொடூரமான கொடுமைகளையுமே செஞ்சாங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை அடிமைகளா ஏற்றிட்டு போனாங்க. ஆப்பிரிக்கால இருந்து தான் அடிமைகளா கொண்டு போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் படிச்சிருப்போம்ல. ஆனா இந்தியாவுல அதுலயும் குறிப்பா தமிழக நிலப்பகுதியிலிருந்து அடிமைகளா தமிழர்கள் அழைச்சிக்கிட்டு போய் கொடுமை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற கதைங்கிறது பலருக்கு தெரியாது. இது அதிகமா டச்சுக்காரங்க செஞ்சாங்க. அப்படி அடிமைகளா கப்பல்ல ஏற்றப்பட்டு தமிழர்கள் அனுப்பப்பட்ட இடம் இந்த இடம் தான். Pazhaverkaduல இருந்து தான் அந்த அடிமைகளுக்கான கப்பல் அப்படிங்கிறது தன்னுடைய பயணத்தை தொடங்குச்சு. சரி, டச்சுக்காரங்களுடைய பீரியடுக்கு அப்புறமா இது என்னாச்சு? 200 வருஷம் டச்சுக்காரங்களுடைய கண்ட்ரோல்ல இருந்துச்சு இல்லையா? அதை பிரேக் பண்ணி ஆங்கிலேயர்கள் இந்த இடத்த டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க. ஆங்கிலேயர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த இடம் போனதுக்கு அப்புறமா இதோடைய முக்கியத்துவம்ங்கிறது குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஆங்கிலேயர்களுக்கு இது ஒரு இரண்டாவது பட்சமான ஒரு துறைமுகமாக தான் இருந்துச்சு. அவங்களுக்கு மேஜரான துறைமுகம் எதுவாக இருந்ததுன்னா சென்னை போர்ட்டு தான் இருந்தது. சென்னை பட்டினத்துடைய துறைமுகத்துல இருந்து தான் பெரிய அளவுக்கான வணிகத்தை அவங்க பார்த்தாங்க. அதுதான் அவங்களுடைய முழுமையான கண்ட்ரோல் இருந்தது. அவங்களுடைய தலைமை கோட்டை ஜார்ஜ் கோட்டைங்கிறதும் அங்கதான் இருந்துச்சு. அதனால அதை தான் அவங்க ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. ஆனா இதுல முக்கியத்துவம் குறைஞ்சாலும் இதை அவங்க அப்படியே விட்டுறல. சென்னைக்கு மிக முக்கியமான வாட்டர் பாடி போக்குவரத்து, அதாவது நீர் போக்குவரத்தா ஆங்கிலேயர்களுடைய காலகட்டத்துல இருந்தது எதுனா பக்கிங்ஹாம் கெனல். இன்னைக்கு அது வந்து சாக்கடை ஓடக்கூடிய ஒரு பகுதியா மாறி இருக்கு. ஆனா ஒரு காலத்துல அந்த வழியா தான் வணிகம் அப்படிங்கிறதே பெரிய அளவுக்கு நடந்துச்சு. அந்த பக்கிங்ஹாம் கெனலுங்கிறது தொடங்கின இடம் இதுதான். இங்க பழவேற்காடுல இருந்து தான் அந்த பக்கிங்ஹாம் கெனலுக்கான ஆரம்பம் அப்படிங்கிறதே தொடங்குச்சு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி. அதை பத்தி இன்னொரு நாள் டீட்டெயிலாக நான் சொல்றேன். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது 1947. இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த பழவேற்காடு பகுதிக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி சோகமும் சந்தோஷமும் கலந்த ஒண்ணு. இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சதுக்கு அப்புறமா மொழிவாரி மாநிலங்கள் அப்படிங்கிறது பிரிக்கப்படுது. அப்படி மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டப்போ இந்த பகுதியில 80% மேலான இடம் அப்படிங்கிறது ஆந்திர மாநிலத்துக்கு உட்பட்ட ஒரு நிலப்பரப்பா மாற்றப்படுது. ஒரு 16% நிலப்பரப்பு தான் தமிழக எல்லைக்குட்பட்ட ஒரு பகுதியா மாற்றப்படுது. இந்த இடத்துல இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது இதுதான். இங்க இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் ஆந்திரா பக்கம் போயிட்டாங்க அப்படின்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய காவல்துறைங்கிறது இவங்க எல்லை தாண்டி வந்துட்டாங்க, அதனால அவங்க மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து தடை செய்யறது அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து பண்றாங்க. அவங்கள தேவையில்லாம அரெஸ்ட் பண்றது, தேவையில்லாம அவங்கள டார்ச்சர் பண்றது, இந்த மாதிரியான நடவடிக்கைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. மொழிவாரி மாநிலமா பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறமா இந்த நிலப்பரப்பு சுருங்கினதுக்கு அப்புறமா தமிழர்கள் அந்த ஒரு சின்ன இடத்துக்குள்ளதான் இன்னைக்கு வரைக்கும் மீன்பிடி தொழில வந்து தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த இடத்தை மறுபடியும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடமா மாத்துச்சு. அதுதான் இஸ்ரோவால இந்த இடம் லான்ச்சிங் பேடா தேர்ந்தெடுக்கப்பட்டது. இன்னைக்கு நீங்க Pazhaverkadu பகுதிக்கு வந்தீங்கன்னா இஸ்ரோவுடைய லான்ச்சிங் பேடான ஸ்ரீஹரிகோட்டாவை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி பல இடங்கள் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவா இருக்கு. இது எல்லாமே இஸ்ரோவுக்கு உட்பட்ட பகுதி. யாரும் உள்ள வந்துடாம இதை ரொம்ப தீவிரமா கண்காணிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னா விக்ரம் சாராபாய் அவர்களால் நடந்துச்சு. விக்ரம் சாராபாய் இஸ்ரோவை கட்டி அமைத்தவர்கள்ல முக்கியமான ஒருத்தர். அவர் இந்தியாவுக்குன்னு ஒரு ராக்கெட் லான்ச்சிங் பேட் வேணும் அப்படின்னு டிசைட் பண்றாரு. அதற்கான ஆராய்ச்சியில இந்திய விஞ்ஞானி குழுக்களை அமைச்சு தீவிரமா அதுக்கான ஆராய்ச்சியில வந்து ஈடுபடுறாரு. அந்த சமயத்துல இந்தியாவுக்கான ராக்கெட் லான்ச்சிங் பேட் அப்படிங்கிறது ஈஸ்டர்ன் கோஸ்டல் லைன்ல தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம்ங்கிறது எடுக்கப்படுது. அதுலயும் குறிப்பா இந்தியாவுடைய கடைக்கோடி பகுதியில் அது இருக்கணும், ஏன்னா அங்கதான் ஈக்குவேடாருங்கிறது பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறத தீர்மானிக்கிறாங்க. ஏன் அதை தீர்மானிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ராக்கெட்டை வந்து நம்ம ஏவும் போது அந்த ராக்கெட்டுங்கிறது பூமியுடைய புவியீர்ப்பு விசை, பூமியுடைய சுழற்சி, இதன் அடிப்படையில வச்சு ஏவப்பட்டுச்சுன்னா அது ரொம்ப ஈஸியா பூமியுடைய சுழற்சியோட சேர்த்தே வந்து விண்வெளி மண்டலத்துக்கு போயிடும். ஸோ ஃபியூயல் கன்சப்ஷனுங்கிறது கம்மியாகும், ராக்கெட் வந்து நிறைய வெயிட் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இப்படி நிறைய ப்ளஸ் அட்வான்டேஜஸ்லாம் இருக்கு. அப்படிங்கிறதால அந்த பகுதியில தான் நம்ம சூஸ் பண்ணணும்னு சொல்லி இந்த நிலப்பரப்பை ஒட்டி வந்து ஹண்ட்டுங்கிறத ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பழவேற்காடு மட்டும் இல்லை, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஈஸ்டர்ன் கோஸ்டல் லைன்ஸ்ல வந்து அதற்கான முயற்சி எந்த இடம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ரெண்டு இடத்த சூஸ் பண்ணாங்க. ஒன்று இந்த பழவேற்காடு, இன்னொன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் ஆக்சுவலாக ராக்கெட் லான்ச்சிங் பேடுங்கிறது அமைஞ்சிருக்கணும். ஆனால் அது அமையலை. ஏன்னா அந்த சமயத்தில் நடந்த ஒரு கசப்பான ஒரு அனுபவத்தால் அது நடக்காம போயிடுச்சு. இதை பத்தின குறிப்பாக தன்னுடைய புத்தகத்துல நம்பி நாராயணன் வந்து பதிவு செய்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விக்ரம் சாராபாய் வந்து அப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த திரு அண்ணாதுரை அவர்களை சந்திக்க வேண்டியதா இருந்துச்சு. அதாவது இந்த மாதிரி நாங்கள் லான்ச்சிங் பேடை அமைக்க போறோம், அதுக்கு இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கோம் கன்னியாகுமரி பகுதியில் அப்படின்னு பேசுறதா இருந்துச்சு. ஆனா அந்த சமயத்துல அண்ணாதுரை அவர்களுக்கு வந்து உடல் நலம் வந்து சரியில்லை. அதனால அவருக்கு சார்பா அமைச்சரா இருந்த மதியழகனை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. மதியழகன் என்ன பண்றாருன்னா, விக்ரம் சாராபாயை சந்திக்கிறதுல தவறு செஞ்சுட்டதா திரு நம்பி நாராயணன் நம்பி வந்து பதிவு செய்யறாரு. என்ன நடந்ததா அவர் சொல்றாருன்னா, மதியழகன் அவர்கள் வந்து விக்ரம் சாராபாயை சந்திக்கிறத தாமதப்படுத்தினாரு, ரொம்ப காக்க வச்சுதான் சந்திக்க போனாரு. அப்படி சந்திக்க போகும்போது கூட அவரு ஸ்டெடியான நிலையில இல்லை, மது போதையில இருந்தாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் தமிழ்நாடுங்கிறது இஸ்ரோவுக்கு ஏற்ற இடமா இருக்காது அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கு பதிலா ஆந்திராவை தேர்ந்தெடுத்தார் விக்ரம் சாராபாய் அப்படின்னு சொல்லி தன்னுடைய புத்தகத்துல வந்து அவர் பதிவு செய்யறார். இஸ்ரோ வந்து லான்ச்சிங் பேடுக்காக ஒரு நிலத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஆந்திராவுக்கு தெரிஞ்ச உடனேயே இருகரம் விரித்து நாங்க இருக்கோம், என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னு கேட்டாங்க ஆந்திராவில் அப்போ ஆட்சியில இருந்த காங்கிரஸ் அரசு. விக்ரம் சாராபாய் இந்த மாதிரி பழவேற்காடுல இருக்கக்கூடிய ஸ்ரீஹரிகோட்டாவை வந்து நாங்க தேர்ந்தெடுத்திருக்கோம், அதுதான் ராக்கெட் லான்ச்சிங்க்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு 40,000 ஏக்கர் அளவுக்கான நிலம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த 40,000 ஏக்கர் அளவுக்கான நிலத்தை இம்மிடியட்டா சாங்ஷன் பண்ணி தந்தாங்க ஆந்திர அரசு. ஆனா அப்படி சாங்ஷன் பண்ணி தந்ததுல 3 விஷயம் நடந்துச்சு. ஒரு சில பகுதிகள்லாம் ஃபாரஸ்ட் ஏரியாவா இருந்தது, அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடமா இருந்தது. அது எல்லாம் இம்மிடியட்டா இஸ்ரோவுக்கு மாற்றி அமைக்கப்பட்டுச்சு. மீதி ஒரு சில இடங்கள்லாம் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்த கிராம பகுதிகளா இருந்துச்சு. அந்த இடங்களை மக்கள் கிட்ட இருந்து வாங்கி ஆந்திர அரசு இஸ்ரோ கிட்ட ஒப்படைச்சாங்க. ஆனா அதே சமயத்துல அப்படி வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த கிராம பகுதிகளில் தமிழர்கள் வாழ்ந்துகிட்டு இருந்த கிராம பகுதிகளும் இருந்துச்சு.
அவங்களும் மனமுவந்து நாட்டுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் எங்களுடைய நிலத்தை விட்டு கொடுக்குறோன்னு சொல்லி அந்த நிலப்பரப்பெல்லாம் விட்டு கொடுத்து பக்கத்துல இருந்த மற்ற பகுதிகளுக்கு குடியேறி போனாங்க. அப்படி பல பேர் பண்ண தியாகத்தால தான் ஸ்ரீஹரிகோட்டா அப்படிங்கிற இன்னைக்கு இருக்கக்கூடிய லான்ச்சிங் பேட் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு இந்தியாவுக்கான அறிவியல் வளர்ச்சிக்கான மிக முக்கியமான ஒரு இடமாக ஸ்ரீஹரிகோட்டா அப்படிங்கிறது இருக்கு. அது ஸ்ரீஹரிகோட்டா இருக்கக்கூடிய இடம் இந்த பழவேற்காடு. வரலாற்று ரீதியாக பல தடவை மிக முக்கியமான ஒரு இடமாக இருந்த இந்த பழவேற்காடு பகுதிங்கிறது தன்னுடைய முக்கியத்துவத்தை ஒரு சில காலங்களில் இழந்திருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா தன்னுடைய அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் மீட்டெடுத்து மறுபடியும் மிக முக்கியமான ஒரு இடமாக இந்திய வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறது இந்த பழவேற்காடு. இவ்வளோ ஒரு அழகான ஒரு இடமா இருக்கக்கூடிய இந்த பழவேற்காடுக்கு பின்னாடி எவ்வளோ அற்புதமான வரலாற்று தகவல்கள் புதஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அல்ல அல்ல வரலாற்று செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது இந்த பழவேற்காடு. இந்த பழவேற்காடுடைய வரலாற்று செய்திங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த சுவாரஸ்யம் எல்லாருக்கும் போய் சேரணும்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வீடியோவுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.